வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். ஜே.கே.சுவாமி சிலம்பம் பயிற்சி கூடம் சார்பில் நட்சத்திர சான்றிதழ் வழங்கும் விழா. ஜே.கே.சுவாமி சிலம்பம் பயிற்சி கூடம் மற்றும் அறிஞர் அண்ணா பூங்கா நடப்போர் நல சங்கத்தின் ஆதரவுடன் எட்டாவது சிலம்பம் திறனாய்வு தேர்வு செய்து நட்சத்திர சான்றிதழ் வழங்கும் விழா இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்னை இராயபுரம் அறிஞர் அண்ணா பூங்கா வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சார்பாட்டா பரம்பரை குத்துச்சண்டை வீரர் ந.மனோகரன், ராமலிங்க விலாஸ் ஹோட்டல் உரிமையாளர் சமூக சேவர் டாக்டர் ஏ.எம்.இளங்கோவன், எஸ்.எஸ்.மாணிக்கம் செட்டியார் தற்காப்பு கலை ஜாம்பவான் ஜி.துரைராஜ், சிலம்பம் மூத்த ஆசான் டி.சம்பத் ராஜா, திருக்கோவிலூர் சிலம்பம் மூத்த ஆசான் ஏ.கண்ணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். ஜே.கே.சுவாமி சிலம்பம் பயிற்சி கூடம் நடத்தும் சிலம்ப திறனாய்வு தேர்வு செய்து நட்சத்திர சான்றிதழ்களை எஸ்.வி.பி.இராவணன் சிலம்பம் களரி அகாடமியின் A Mugilan, Indian youth trust silambam association U Aravindan ஆகியோர் சான்றிதழ்களை வழங்கினர். ஜே.கே.சுவாமி சிலம்பம் பயிற்சி கூடத்தின் ஒருங்கிணைப்பாளர் வி.எத்திராஜ், நிர்வாகி ஜே.கீர்த்திகா ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மகாகுரு சிலம்பம் ஜே கிருஷ்ணசாமி சிறப்பாக செய்திருந்தார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.